சிங்கப்பூர் டாலருக்கு நிகராக மலேசிய ரிங்கீட்டின் மதிப்பு உயர்ந்திருப்பதால் ஜோகூர் பாருவுக்கு சென்று விடுவது பற்றி சிங்கப்பூர் வாடிக்கையாளர்கள் மறுபரிசீலனை செய்யக்கூடும். ரிங்கீட்டின் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து சிங்கப்பூர் டாலர் ஒன்றுக்கு மூன்று ரிங்கீட்டுக்கும் கீழ் என்ற நிலையை எட்டுமா என்பது குறித்து ஊகம் எழுந்துள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்து இருபது பிப்ரவரியில் இந்த நிலையை ரிங்கிட் எட்டியிருந்தது. அப்போது சிங்கப்பூர் டாலர் ஒன்றுக்கு இரண்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் ரிங்கிட் என்ற அளவில் அது இருந்தது. ரிங்கிட்டின் மதிப்பு தொடர்ந்து வலுவாக இருந்தால் நாட்டின் சுற்றுப்பயணத் துறையையும் பொருளியல் கண்ணோட்டத்தையும் அது பாதிக்குமோ என்ற பேச்சும் எழுந்துள்ளது. இது ஆரம்ப கட்டமே என்பதால் ரிங்கிட்டின் எழுச்சி எவ்வளவு காலத்திற்கு நிலைத்திருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். முன்னோக்கி பார்க்கையில் நாணய மாற்று விகிதம் ஏறி இறங்கும் என பெரும்பாலான வல்லுநர்கள் எதிர்பார்க்கின்றனர். சிங்கப்பூர் வங்கி நிதி பகுப்பாய்வாளர் சிம் மோ சியோங் அடிக்கடி ஜோகூர் பாருவுக்கு சென்று வரும் சிங்கப்பூரர்கள் ரிங்கிட் வலுவடைந்து வருவதன் தாக்கத்தை உணரக்கூடும். முன்பு வாங்கிய அதே பொருளுக்கு கூடுதல் செலவிட வேண்டியிருப்பதை அவர்கள் கண்டறிவர் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி சிங்கப்பூர் டாலருக்கு நிகராக ரிங்கிட்டின் மதிப்பு மூன்று புள்ளி நான்கு எட்டாக இருந்தது. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அது முன்னெப்போதும் இல்லாத அளவாக மூன்று புள்ளி ஐந்து ஏழு என சரிந்தது. தற்போது அது ஏறத்தாழ மூன்று புள்ளி இரண்டு இரண்டு என நிலைக்கு கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு வலுப்பெற்றுள்ளது. டிபிஎஸ் வங்கியின் மூத்த நாணய பரிவர்த்தனை பகுப்பாய்வாளர் பிலிப் we ரிங்கிட்டுக்கு எதிராக சிங்கப்பூர் வெள்ளியின் வீழ்ச்சி இரண்டாயிரத்து ஐந்துக்கு பிறகு ஆக மோசமானது என வர்ணித்தார். சம்பள குறைப்பு ரிங்கிட் வலுவடைந்திருப்பதன் தாக்கத்தை பலரும் தனிப்பட்ட வகையில் உணர்ந்துள்ளனர். மலேசியாவில் தளம் கண்டுள்ள சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்றுக்காக பணிபுரியும் மலேசிய தற்சார்பு வடிவமைப்பாளர் டெபி லியோங் முன்பு ரிங்கிட் வலுவிழந்திருந்த போது பலனடைந்தார். ஈராண்டு கால ஒப்பந்தத்தில் பணிபுரியும் அவரின் மாத சம்பளம் சிங்கப்பூர் டாலர் மூன்றாயிரத்து ஐநூறு. அதனை ரிங்கிட்டுக்கு மாற்றி தன் மலேசிய வங்கி கணக்கில் அவர் வரவு வைத்துக் கொள்கிறார். நான் பணியில் சேர்ந்தபோது நாணய பரிவர்த்தனை விகிதம் சிங்கப்பூர் டாலர் ஒன்றுக்கு ஏறக்குறைய மலேசிய ரிங்கிட் மூன்று என நிலையில் இருந்தது. ரிங்கிட் வலுவிழந்த போது என் மாத சம்பளம் ஏறக்குறைய பனிரெண்டு ஆயிரத்து இருநூறு ரிங்கிட்டாக உயர்ந்தது. எனக்கு சம்பள உயர்வு கிடைத்தது போல இருந்தது என்று பிசினஸ் டைம்ஸிடம் அவர் கூறினார். இப்போது நிலைமை மாறிவிட்டதாக அவர் உணர்கிறார். அவரது ஆக அண்மைய சம்பளம் ரிங்கிட் மலேசியா பதினோராயிரத்து இருநூறாக இருந்தது. ரிங்கிட் வலுவடைந்து வருவதால் என் வருமானம் தொடர்ந்து குறையுமோ என்ற கவலை எனக்கு உள்ளது. அது இரண்டாயிரத்து இருபதில் இருந்த நிலைக்கு திரும்பினால் சம்பளம் குறைக்கப்பட்டது போல ஆகிவிடும் என்றார் டெபி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.